அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. Welcome to Islamic Media TN. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நோக்கங்கள் நிறைவேறுவதற்கு நம்ம என்ன அமல் செய்யணும் அப்படிங்கிறது தான். நம்ம நிறைய அமல்கள் இந்த மாதிரியே நம்ம பார்த்துருக்கோம் இந்த டாபிக்லேயே. இருந்தாலும் இது வந்து மிகவும் எளிமையான ஒரு அமல் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சூரா யாசின். சூரா யாசின் பார்த்தீங்கன்னா 36வது சூறாவாக நம்ம திருக்குரானில் இடம்பெற்றிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 83 ஆயத்துக்களே கொண்ட இந்த சூறா மூலியமாக நமக்கு வந்து நிறைய பயன்கள் இருக்குது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து மனநமாக கூட இருக்கலாம். இன்ஷால்லா இது மிகவும் சுலபமாக மனனம் செய்யக்கூடிய ஒரு சூறாவாகவும் அமைஞ்சிருக்கு. இது வந்து இதனால் எந்த நோக்கத்திற்காக நம்ம ஓதுறோமோ அந்த நோக்கத்தை வந்து அது நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே கூறியிருக்கிறாங்க. அதனால் எந்த ஒரு ஹலாலான ஹாஜத்துக்கள் இருந்தாலும் அதை வந்து நம்ம அந்த நீயத்தோட ஓதிட்டு வந்தோன்னா இன்ஷா அல்லாஹ் இறைவனோட கிருபையால் அது வந்து நிறைவேற்றி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஏதாவது வீடியோ தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.